நீங்க ஆறு சுவை எடுத்தீங்கன்னு வைங்களேன், நம்ம பெரும்பாலும் இனிப்பு, உப்பு, புளிப்பு, காரம், இந்த நாலு சுவைக்குள்ளேயே மாட்டியிருக்கோம். இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம். மீதி இருக்கிற கசப்பும் துவர்ப்பும் தான் சித்த மருத்துவ அடிப்படையில் அதிக மருத்துவ குணம் கொண்டது. இந்த ரெண்டு தான், கசப்பும் துவர்ப்பும் தான். ஏன் நிலவேம்பு கொண்டாடுறோம்? எல்லா இடத்துலையும் நிலவேம்பு கஷாயம் மருத்துவமனை பூரா வச்சிருக்கோமே, எதுக்காக? அதனுடைய கசப்புக்காக. வேப்பிலை எதுக்கு அமெரிக்க அமெரிக்காக்காரன் புடுங்க பார்த்தான்? அதனுடைய கசப்பில் இருக்கக்கூடிய பைரித்ராய்டு, நிலவேம்பில் இருக்க கசப்பு தரக்கூடிய பானிகுலேன் ஏ பி ஆண்ட்ரோகிராஃபின் அப்படின்னு மூணு விஷயம் தான் இன்னைக்கு பல பேரை சிக்கன் குனியாவிலிருந்தும் காய்ச்சலிலிருந்தும் காப்பாற்றுவது அந்த கசப்பு தான். அந்த கசப்பு பாவக்கால இருக்கு, கருவேப்பிலையில இருக்கு, வெந்தயத்தில் இருக்கு. ஸோ தயவு செய்து இன்றையிலிருந்து உங்கள் வீட்டின் உணவுல ஏதாவது ஒரு கசப்பு தினசரி இருக்கட்டும். உடனே ஒருத்தர் வந்து சொல்றாரு, சார் எங்க வீட்டில் பாவக்காய் பொரியல் வைப்பாங்க, ஆனா அந்த பாவக்கால வெல்லம் போட்டு எண்ணெய் ஊத்தி தாளிச்சு அமிர்தமா ஆக்கிடுவா சார் அப்படிம்பாங்க. பாவக்காய் கசக்கணும், அதுல போய் சர்க்கரையை போட்டு இனிப்பாக்கணும்னா அது முட்டாள்தனத்தினுடைய உச்சம். பாவக்காய் பொரியல் பாவக்காய் கசப்பாவே இருக்கணும். கருவேப்பிலை சட்னி, தேங்காய் சட்னியே தினம் வேணாம், ஒரு நாள் கருவேப்பிலை சட்னி சாப்பிடுவோம், ஒரு நாள் புதினா சட்னி சாப்பிடுவோம். தினசரி காலையும் மதியம் வெந்தய பொடி போட்டுக்கோங்க. வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சு காலையில் ஒரு அரை ஸ்பூன், சாயந்தரம் ஒரு மதியம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் மட்டும்தான். சாலிபிள் ஃபைபர், இன்சாலிபிள் ஃபைபர், கரையக்கூடிய நார், கரையாத நார், ரெண்டு சத்து உள்ளது வெந்தயம் மட்டும்தான். சர்க்கரைக்கு நல்லது, இரத்த கொழுப்புக்கு நல்லது, மாரடைப்பை தடுக்கும், பல குணங்கள். பெண்களுக்கு வந்து மாதவிடாயை சீராக்கும், பாலூட்டும் மகளிருக்கு பால் சுரப்பை அதிகரிக்கும். இப்படி பல சத்து வெந்தயத்தில் இருக்கு. அப்ப நம்ம வெந்தயத்தை தினம் காலையும் மதியம் உணவுல சேர்த்துக் கொள்ளணும். நண்பர்களே, நம்முடைய உணவு வேகமாக ரத்தத்தில் சர்க்கரையை சேர்க்கக்கூடாது. ஆனால் நண்பர்களே, நாம் ஏதாவது ஒரு கசப்பு thuvarpu தினசரி சாப்பிட்டே ஆகணும். நம்முடைய உணவு அதிக உப்பு இருக்கக்கூடாது. ரொம்ப காலமா உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லி எல்லாத்துலேயும் உப்பை போடுறோம். உலகத்திலேயே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உலகத்திலேயே தினசரி அதிக உப்பு சேர்க்கிற ஒரே கூட்டம் நம்ம கூட்டம் தான். ஒரு நாளைக்கு நாலு கிராம் தான் தேவைங்கிறான் உலக சுகாதார நிறுவனம், நாலு கிராம் உப்புன்னு. ஆனா நம்ம எட்டு கிராம் உப்பு சாப்பிட்றோம் பெர் டே. நம்ம சாப்பிட்ற உப்பு நல்லா யோசிச்சு பாருங்க. நாலு பேர் இருக்க உங்க வீட்டில் ஒரு கிலோ உப்பு பாக்கெட் வாங்கினா ஒரே மாசத்துல காலியாயிரும்.
அப்ப என்ன அர்த்தம்? ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது கிராம் ஒரு ஆள் சாப்பிட்றாங்க ஒரு மாசத்துக்கு, ஆவரேஜா எட்டு கிராம். மிக மிக ஆபத்தானது. ஸோ உப்பை நல்லா குறைச்சிக்குவோம். சர்க்கரை நேரடி வெள்ளை சர்க்கரை வேண்டாம். வேகமாக சர்க்கரை சேரக்கூடிய உணவுகள், வெள்ளை பட்டை தீட்டின அரிசி, உருளைக்கிழங்கு, நல்ல பரோட்டா, மைதா மாவு, இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் முழுசா நம்ம ஒதுக்கிடுவோம். நண்பர்களே, நாம் பெரிய அளவில் வளர்ந்து வருகிறோம். நிறைய நாடுகளை விட நம்ம முன்னேறிட்டு வரோம். எல்லா மாநிலங்களை விட தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் முன்னேறி இருக்கிறது. இதெல்லாம் நமக்கு முன்னாடி கிடைக்கக்கூடிய பல்வேறு சான்றுகள். ஆனா அதே சமயத்துல இந்தியாவிலேயே அதிக அளவில் சர்க்கரை நோயாளிகள் தமிழகத்தில் தான் இருக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்தியாவிலேயே தலை சிறந்து விழக்கூடிய மாநிலம். ஆனா நம்ம ஊர்ல நிறைய சர்க்கரை நோயாளி, நம்ம ஊர்ல நிறைய இரத்த கொதிப்பு நோயாளி, நம்ம ஊரில் நிறைய இரத்த கொழுப்பு அதிகமா இருக்கவங்க இருக்காங்க. இதெல்லாம் புள்ளிவிவரம், ரொம்ப சமீபத்தில் நடந்த புள்ளிவிவரம் உறுதியாக சொன்ன விஷயம். அப்ப நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம வீட்டு பிள்ளைங்க இந்த சர்க்கரைக்குள்ள, இரத்த கொதிப்புக்குள்ள, இரத்த கொழுப்புக்குள்ள போயிடக்கூடாது. ஏன் சர்க்கரையை இவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப சொல்றோம் அப்படின்னா, கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை. ஒருத்தருக்கு இருபது வருஷமா சர்க்கரை இருக்கு, ஆனால் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னா அவருக்கு புற்றுநோய் வருவதற்கு, மாரடைப்பு வருவதற்கு, சிறுநீரக செயலிழப்பு வருவதற்கான காரணம் மிக மிக அதிகம். உணவே மருந்து என்று சொல்றோம். எப்படி அந்த மருத்துவ குணமுள்ள உணவை நாம் தினசரி வகைப்படுத்துவது? காலையில குடிக்கக்கூடிய பானம் முதல்ல எடுத்துப்போம். தேநீர் இல்லாம நம்ம இருக்க முடியாது. காலையில காஃபியோ டீயோ குடிக்கிறோம். தினம் நம்ம வந்து இதே காஃபியும் டீயும் தான் குடிக்கணுமா ஒரு கேள்வி. தினம் காலையில எழுந்திரிச்சா எனக்கு ஒரு நல்ல கும்பகோணம் டிகிரி காஃபி வேணும், இல்லைன்னா டீ குடிக்கணும்னு தான் பல பேர் இருக்கும். அதுதான் அவசியமா? வேறு எந்த பானமும் இல்லையா? ஒரு இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன குடிச்சிருப்பாங்க? ரெண்டாயிரம் வருஷமா ஏதோ ஒன்று காலையில எழுந்திரிச்சு குடிச்சிருப்பாங்க இல்லையா? காலையில் இருந்து காலையில குடிச்ச பானம் என்னன்னு சித்த மருத்துவத்தை எடுத்து பார்த்தா அவர்கள் சொல்றாங்க, காலையில பல கூட்டம் கரிசலாங்கண்ணியும் முசுமுசுக்கையும் குடிச்சிருக்காங்க. கரிசாலை முசுமுசுக்கை தேநீர் தான். அது தேநீர் நம்ம பேர் போட்டுக்கிறோம். ஆனா கரிசாலை முசுமுசுக்கை குடிநீர் அதுதான் காலை பானமா இருந்திருக்கு. கரிசலாங்கண்ணி கீரைங்கிறது சாதாரணமா நெல் வயல்ல நெல்லு கூட சேர்த்து வளரக்கூடிய களை என்று இப்போது சொல்லப்படக்கூடிய ஒரு காயக்கல்ப மூலிகை தான் கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணியை ஆய்வு செய்கிற இப்ப கூட கோவிட் காலத்துல வெள்ளை கரிசலாங்கண்ணி கோவிடுக்கு பயன்படுமா என்று ஆய்வு செய்யப்பட்டது. அவ்வளவு முக்கியமான கரிசலாங்கண்ணி. நம்ம ஏன் தேயிலையை பறிச்சு டீ போட்டு குடிக்கணும்? கரிசலாங்கண்ணி டீ போட்டு குடிக்கலாம். தேகராஜன் என்று சொல்கிறார்கள் கரிசலாங்கண்ணி. நெல்லிக்காயை தேநீரா குடிக்கலாம். இல்ல சார் நான் தேநீர் தான் குடிப்பேன் அப்படின்னா தேநீர்னா தேநீர் எப்படி போடணும் நமக்கு தெரியணும்.
தேநீர் போட்டவர் பிரதமராகவே ஆயிருக்கிற ஒரு குளத்துல தேநீர் போட தெரியாதா அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தோணலாம். ஆனால் தேநீர் நம்ம குடிக்கிறோம்னா நல்லா கொதிக்கிற வெந்நீர்ல நல்லா கொதிக்கிற வெந்நீர்ல ஒரு நாலைந்து இலை தேயிலையை போடுறோம், இல்லை ஒரு ஸ்பூன் தேயிலையை போட்டு ஒரு மூணு நிமிடம் இப்படியே மூடி வச்சிருக்கணும். நல்லா தர தரன்னு கொதிக்கிற வெந்நீர்ல தேயிலையை போட்டு மூன்று நிமிடம் வைத்திருந்து அதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டி குடிச்சா அதுதான் தேநீர். ஆனா நம்ம எல்லாம் என்ன குடிக்கிறோம் தெரியுமா? தேயிலை பால் பாயாசம். அதுதான் அவ்வளவு பேர் குடிக்கிறோம். யாராவது தேநீர் குடிக்கிறோம் நினைச்சா தப்பு. நம்ம குடிக்கிறதுக்கு பேரு தேயிலை பால் பாயாசம். தேயிலையினுடைய மருத்துவ குணம், தேயிலை அவ்வளவு நல்லது. அதனுடைய மருத்துவ குணம் வேணும்னா நல்ல பிளாக் டீயா குடிக்கணும். காலையில பிளாக் டீயா நம்ம வந்து தேயிலை கஷாயத்தை வந்து காலையில குடிக்கணும். சில வேளை கரிசாலை குடிநீர் குடிக்கலாம், சில வேளை நெல்லிக்காய் கஷாயம் எடுத்துக்கொள்ளலாம், நல்ல சுக்குமல்லி கஷாயம் எடுத்துக்கொள்ளலாம். சக்கரை வியாதி இருக்கா ஆவாரை கஷாயம் எடுத்துக்கொள்ளலாம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ சித்த மருத்துவம் சொன்ன ரொம்ப முக்கியமானது, ரொம்ப எளிய மூலிகை. அப்ப காலை பானம் அப்படிங்கிறது ஏழு நாள்ல ரெண்டு நாள் காஃபி குடிச்சுக்கோங்க, ஒரு நாள் தேயிலை குடிச்சுக்கோங்க, ஒரு நாள் கரிசாலை கஷாயம் இருக்கட்டும், ஒரு நாளைக்கு வந்து நெல்லிக்காய் இருக்கட்டும், ஒரு நாள் சுக்குமல்லி காஃபி இருக்கட்டும், ஒரு நாள் ஆவாரை கஷாயம், அப்படிதான் எடுக்கணும்.